வணக்கம். தேவகோட்டை திருச்செந்தூர் பாத யாத்திரையர்கள் திருச்செந்தூருக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி காலை வந்து விட்டார்கள். அவர்கள் இப்பொழுது ரயில்வே ஸ்டேஷன் அருகில் இருக்கக்கூடிய ஆனந்த விநாயகர் கோவில் இருக்காங்க. அங்க இருந்து அவங்க வந்து நகர விடுதிக்கு கிளம்ப போற காட்சி தான் நம்ம இப்ப பாக்குறோம். தீபம் காவடிக்கெல்லாம் தீபம் பண்ணி காவடி புறப்படுவதற்காக காசி ஸ்ரீ காசிநாதன் அவர்கள் தீபம் காட்டும் காட்சியை நாம இப்ப வந்து பார்த்துட்டு இருக்கோம். வேல் காவடி துணையுடன் அனைவரும் நகர விடுதி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
முருகா முருகா முக்தி பொருளே, முருகா முருகா சக்தி கனலே, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா வீரவேல் முருகா, முருகா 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 முருகா.
வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வீரவேல் முருகா, முருகா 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 முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.
நகர விடுதியில் காத்திருக்கும் பக்தர்கள் வேல் மற்றும் காவடியை அழைத்து எடுத்து வரவேற்கும் காட்சி. பாத யாத்திரையாக சென்ற ஏழு காவடி வேல் காவடியுடன் இரண்டு அடிவார காவடிகளும் தொண்ணூத்தோரு பால் குடமும் சேர்ந்து கட்டியம் கூறி நகர விடுதியிலிருந்து ஊர்வலமாக திருச்செந்தில் ஆண்டவனை க தரிசிக்க செல்லும் காட்சியை நாம் இப்போ காண்கிறோம். அவர்கள் பிரகாரமாக ஆண்டவனை தரிசித்து வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வீடியோ தொடருது, அது அவங்க பிரகாரம் வர காட்சி எல்லாமே இருக்கும், நீங்க அதையும் பார்க்கலாம்.
ஐஸ்வர்ய சம்பன்னன் அஸ்வினிகிரக பரிவாளன் இலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் அனந்தகோடி அண்டங்களும் எழுநூத்தி முப்பத்தி நாலு புவனங்களும் காக்கும் வேளை வைகுண்டு சக்கரம் விதித்து ஒப்பற்ற சுந்தரவட்ட குடையில் சிறந்த பெற்ற ஸ்ரீ சுசுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் ஒன்பது நகர கோயில் நகரத்தார்களை வாழ்கிறோம் என்றும் குறித்தோம் என்றும் தீர்த்த பிரசாதம் திருநீர் கொடுத்து பாவையராட கண்ணியம் முழங்க நாவலர் போற்ற அன்புடனே ஓலையம்புகளும் செந்தூர் பதியில் வெண்ணிலாவோங்க கொடினார் செய்த நவரத்னமும் அடிபர் இழைத்த தமாது முத்திர சிம்மாசனம் காவடி முத்திரை பால் கொடுங்கோடு.
வரும் பிரகாரமாக திருச்செந்தில் ஆண்டவனை தரிசிக்க வரும் காட்சியையும் பால் குடத்தையும் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.